Welcome to Manjula Makes. இன்னைக்கு நாம் Poondamalli யில் உள்ள குரு ஸ்ரீ நவபாஷாண vadapalanisiddhar பீடம் மற்றும் ஸ்ரீ நவபாஷாண ராஜமுருகரை தரிசிக்கப் போகிறோம். இதற்காக நாம் Chennai யில் இருக்கும் Poondamalli வரை வந்து அங்கிருந்து நாம் ஆட்டோ மூலமாக இந்த கோயிலுக்கு போகலாம். இந்த ஸ்ரீ நவபாஷாண ராஜமுருகர் கோயில் Chennai யில் Poondamalli யில் வடக்கு மலையம்பாக்கம் என்ற இடத்தில் நவபாஷாண முருகர் கோயில் தெருவில் அமைந்துள்ளது. இந்த கோயில் ஸ்தாபகர் திரு குப்புசுவாமி ரமேஷ்குமார் அவர்களை சந்தித்து அவர்களிடம் இந்த கோயிலின் சிறப்புகளை பற்றியும் அவரது குருவான ஸ்ரீ vadapalanisiddhar அவர்களின் மகிமைகளையும் தெரிந்து கொள்ளலாம். திரு குப்புசுவாமி அவர்களின் கனவில் அவரது குருவான vadapalanisiddhar தோன்றி தான் இங்கு வருவதாகவும் இங்கு உலக மக்களுக்கு பயன்படும்படியான கோயிலை கட்ட வேண்டும் என்று கூறினார். குருநாதர் தியானத்திலேயே கோயிலின் கோபுர அமைப்பு தன்மை அனைத்தையும் கூறியுள்ளார். இடத்தினை தேர்வு செய்து கோயிலை கட்ட பூஜை செய்து பள்ளம் எடுக்கும் சமயம் இயற்கையான புற்று ஒன்றும் அதில் நல்ல பாம்பு இருப்பதும் அறிந்தனர். பிறகு அதற்கும் மக்களே நாகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய தொடங்கினார்கள். மகாகுரு ஸ்ரீ அறிந்தார்க்கினியானின் சீடர் ஸ்ரீ வடபழனி சித்தரின் சீடர் திரு ரமேஷ்குமார் அவர்களால் நிறுவப்பட்டது இந்த ஸ்ரீ நவபாஷாண ராஜமுருகன் சுவாமி கோயில். Chennai யில் வடக்கு மலையம்பாக்கத்தில் உள்ள இந்த ஸ்ரீ நவபாஷாண ராஜமுருகர் சுவாமியின் சிறப்புகளையும் அதிகாலையில் அவருக்கு சுரக்கும் வியர்வை துளிகளின் சிறப்புகளையும் பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த கோயிலின் கோபுரம் சித்தர் கூறியபடி 9 அடுக்குகளால் அமைத்து அதில் ஒவ்வொரு அடுக்குகளில் 8 திசையில் இருந்து காற்று உள்ளே வரும்படி 72 துவாரம் வழியாக காற்று மூலவர் நவபாஷாண ராஜமுருகன் மீது பட்டு பக்தர்கள் வலம் வரும்போது அந்த மூலவரை 9 முறை வலம் வரும்போது காற்று நம்மீது படும்படி அமைந்துள்ளது. மெய்யன்பர்கள் தங்களது மேல் சட்டை பனியன் இல்லாமல் சுற்றி வரும் பொழுது அன்பர்களுக்கு அது சஞ்சீவினி காற்றாக கிடைக்கும். இதுதான் சக்தி மிக்க இந்த நவபாஷாண முருகர் கோயில். கோயிலின் முன்புறம் அழகிய வேல். இங்கிருந்து பார்க்கும் பொழுது இந்த 9 அடுக்கு கோபுரம் புதுமையான வடிவில் அழகான தோற்றத்துடன் இந்த கோபுரம் காணப்படுகிறது. மேல்தளத்தில் உள்ள இந்த கோபுரத்திற்குள் ஸ்ரீ நவபாஷாண முருகர் இருக்கிறார். கீழ்த்தளத்தில் வாசல் எதிரில் நமக்கு விநாயகர் இருப்பார். இந்த கோயில் 2 தளங்களை கொண்டது, கீழ்த்தளம் மற்றும் முதல் தளம். கீழ்த்தளத்தில் எதிரில் நமக்கு விநாயகர் தெரிவார். vadapalanisiddhar சந்நிதி இங்குள்ளது.
மேலும் இங்கு பாதரச வாராகி அம்மன், வள்ளி தெய்வயானையுடன் கூடிய முருகர், அகத்தியர், பாதரச சிவன், நாகர்கள், அம்மச்சி அம்மன் என்று பல்வேறு சந்நிதிகள் உள்ளன. ஒவ்வொரு சந்நிதியில் இருக்கும் சுவாமிக்கும் அவரவருக்குரிய தினங்களில் விசேஷ பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நவபாஷாணம் என்றதும் நினைவுக்கு வருவது பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலில் அமைந்துள்ள நவபாஷாணத்தால் அமைந்த சிலை. 5000 ஆண்டுகளுக்கு முன் போகர் சித்தர் அவர் திருக்கரங்களால் உருவாக்கப்பட்டது. சூரிய குடும்பத்தில் 9 கோள்கள் முதன்மையாக கருதப்படுவது போல் உடலிலும் நவகோள்கள் முதன்மையாக கருதப்படுகிறது. நவகோள்களின் சிறத்தன்மை, ஆக்கத்தன்மை, அழிவு ஆகிய 3 தன்மைகளும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ன சித்தாந்தம் கூறுகிறது. இந்த 3 தன்மைகளும் ஒருங்கிணைந்த அம்சம்தான் ஆதிசக்தியாகும். கொடிய விஷத்தன்மை உள்ள 64 பாஷாணங்களில் 9 பாஷாணங்கள் மட்டும் உயரிய மருந்துகள் என பிரம்ம சித்தாந்தம் என போகர் சித்தரின் போகர் நிகண்டு என்னும் பழங்கால நூல்கள் தெரிவிக்கின்றன. நவபாஷாணங்கள் 9 கிரகங்களுக்கு ஒப்பாகவும், குருமூப்பு பிரம்மத்தின் வடிவாகவும், குரு சுண்ணம் விஷ்ணுவின் தன்மையாகவும், துருசு சுண்ணம் சிவத்தன்மையாகவும் உருக்கு முறையில் தெய்வ வடிவமாக உருவாக்கப்படுகிறது. வியாழக்கிழமை அன்று வடபழனி சித்தருக்கு பாலாபிஷேகம் நடைபெறும். இதில் மக்கள் அனைவரும் பங்கேற்று சித்தருக்கு பாலாபிஷேகம் செய்யலாம். சிறிது நேரம் கழித்து இங்கு பாலாபிஷேகம் நடைபெறும். இப்பொழுது நாம் முதல் தளத்தில் உள்ள முருகரை தரிசித்து வரலாம். நவபாஷாண ராஜமுருகன் இங்கு சூட்சமமான முறையில் காட்சி தருகிறார். ஆதார பீடம் ஆவுடையராகவும் நவக்கிரகங்களை ஒன்று சேர்க்கும் விதமான நவபாஷாணம் சேர்ந்துள்ளதால் நவபாஷாண ராஜமுருகனை வலம் வரும் சமயம் நவக்கிரகங்கள் தோஷமும் நிவர்த்தியாகும். ஸ்ரீ நவபாஷாண ராஜமுருகன் ஆவுடையாரின் மீது காட்சி கொடுத்த தகப்பன் சுவாமியாகவும் இருக்கிறார். இப்பொழுது நாம் இந்த கோயில் ஸ்தாபகர் திரு ரமேஷ்குமார் அவர்களை சந்தித்து இந்த கோயிலின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். இவர் ஸ்ரீ vadapalanisiddhar. இன்னும் இந்த அறையில் பல்வேறு சித்தர்களின் உருவப்படங்கள் இருக்கின்றன. ஸ்ரீ வடபழனி சித்தர் பீடத்தின் நோக்கங்களாக சந்திரகலை யோக பயிற்சி அளித்தல், இலவச மருந்து சேவை, தினமும் அன்னதானம் அளிப்பது, மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களுக்கு இலவசமான மருத்துவமனையும் காப்பகமும் அமைப்பது என்று உயரிய நோக்கங்கள் உள்ளன.
பற்று பற்று பற்றற்ற ஒன்றை பற்று. இந்த ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Poondamalli யிலேருந்து 1.5 கிலோமீட்டர் அளவில் வடக்கு மலையம்பாக்கன்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. ஆலயம் அமையறதுக்கு முக்கிய காரணம் என்னோட குருநாதர் தான். இது வந்து நவபாஷாணத்தால் உருவானது. வடபழனி சித்தருடைய அவருடைய வழிகாட்டலும் அவருடைய பிளெஸிங்களால் இது உருவாகியிருக்கு.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கீங்க இந்த கோயில்?
10 வருஷம் ஆகுது. ஆனால் 2017 கும்பாபிஷேகம் பண்ணேன்.
நீங்கள் தான் கட்டியிருக்கீங்களா?
ஆமாம், நான் தான் பண்ணேன்.
சரி.
சிலையை வடிவமைச்சு நான் தான்.
உங்களுக்கு இது கட்டணும்னு எப்படி ஒரு ஐடியா உங்களுக்கு தோணுச்சு?
நான் வந்து இந்த Chennai குரோம்பேட் பக்கத்தில் அஸ்தினாபுரம்னு ஒரு ஊர் இருக்குமா, அது பக்கத்தில் அங்கே ஒரு சிலை பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம்.
2 அடி சிலை செஞ்சு அது சிலை மாடிச்சு நான் திருப்பி ஒரு சிலை செஞ்சு அங்கே பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
அதாவது என்னென்னா, நவபாஷாணம் என்பது வந்து 9 கோள்களுக்கு ஒப்பானது. பழனி சிலையை வடிவமைச்சு போகசித்தர். 64 பாஷாணம்னு சொல்லுவாங்க. புறசரக்கு 32, அகசரக்கு 30. அதாவது பூமி கீழே கிடைக்கக்கூடியது 32, செயற்கை உருவாகிறது 32. அதில் வந்து 9 பாஷாணங்களை வந்து தனியாக வகுக்கிறார். அது 9 கிரகங்களுக்கு ஒப்பானது. போகர் நிகண்டுன்ற நூலில் அதை குறிப்பிட்டிருக்காரு. அந்த 9 பாஷாணங்களும் தனியாக பிரித்து அதில் வந்து குருமுப்பு துருசுணத்தோட கலவை தான் அந்த நவபாஷாணம். இந்த உலகத்துக்கு லண்டன் கிரீன்விச் நேரப்படி 3:30 மணிக்கு சூரியன் உதயம் ஆகுது. லண்டன் கிரீன்விச் நேரப்படி அந்த நவபாஷாணம் வந்து அந்த இடத்துல ஒரு சூன்யம் மாதிரி ஒரு உருவாக்கிட்டோம்னா அந்த சூரிய கதிர்கள் வந்து நேராக அந்த நவபாஷாணம், அதாவது சிலை வடிவமோ ஏதோ ஒரு விஷயம் அதில் வந்து மேலே படும்போது ஓசோன் படலம் அந்த வெடிகாலில் கீழே இறங்கும். சாமி மேலே பட்டு இந்த சூரிய கதிர்கள் மேலே படும்போது அதுலேருந்து ஒரு தாய் நீர்னு உருவாகுது. நம்மளுக்கு எப்படி வேர்வை வருமோ சாமிக்கு அதுமாதிரி அதிகாலையில் வேர்வை வரும். அந்த வேர்வை தண்ணி அபிஷேகம் பண்ணி அதை சாப்பிட்டு அருமருந்துன்னு சொல்கிறோம்.
அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம தீர்த்தமாக காலையில்
தீர்த்தமாக நம்பிக்கையோட சாப்பிட்டா நிறைய பேர் குணமாகுது. நிறைய பேர் அதோட ரிசல்ட் சொல்கிறாங்க.
ஓ, இது காலையில தான் கிடைக்குமா அது?
காலையில் வரும் 7 to 10க்குள்ளே வரும்.
ஓ, அப்போ தான் நமக்கு அந்த தீர்த்தம் கிடைக்கும்.
தீர்த்தம் கிடைக்கும்.
விசேஷங்கள் பூஜை
விசேஷங்கள் பார்த்தீங்கன்னாமா, செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை எங்கள் குருநாதருக்கு உங்கள் கையால் போய் அபிஷேகம் பண்ணலாம். அதேமாதிரி வியாழக்கிழமை காலையில் 5:30 மணிக்கு வந்தால் வராகி அம்மன் நீங்களே நேரடியாக போய் பூஜை பண்ணலாம்.
ம்.
ப்ளஸ் செவ்வாய்க்கிழமை விசேஷமாக பண்ணுவாங்க. கிருத்திகை, அப்புறம் பௌர்ணமி நைட்டு ஒரு 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க குருநாதருக்கு பூஜை. அது அக்னி பூஜைன்னு சொல்லுவாங்க. நீங்களாம் அந்த அக்னி பூஜையில் கலந்தால் ரொம்ப விசேஷமான விஷயம். அப்புறம் நைட்டு தங்குறவங்க இருக்காங்க.
இங்கே வேறு திருவிழான்னா என்னென்ன தாய் முருகருடைய எல்லாம் பண்ணிடுவோம்.
திருவிழா இதுதான் முருகருக்கு உகந்தது எல்லாமே பண்ணுவோம். எல்லாமே பண்ணுவோம்.
நார்மலாக செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
நல்லா நல்லா இருக்குது. செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட அருமை.
மேலே காவடியெல்லாம் கூட இருந்தது தைப்பூசத்துக்கு பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், தைப்பூசம்.
இப்போ நிறைய ரஷ் வந்திருக்காங்க தைப்பூசத்தில்.
எப்படி தைப்பூசம் மொத்தம் வந்து காலையில் மட்டுமே 10,000க்கு மேலே வந்திருக்காங்க.
ம்.
ஈவினிங் எப்படி 15,000 பேர் வந்து கலந்துட்டாங்க.
சரி சரி. இந்த கோயில் நேரம் சொல்லுங்கள்.
நேரம் வந்து காலையில் 7 மணி டு 12, ஈவினிங் 5 to 8. வியாழக்கிழமை மட்டும் காலையில் 5:30 மணிக்கு திறந்து 2 மணி வரைக்கும் வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும் வரைக்கும் இருக்கும்.
இப்போ இன்னைக்கு 2 மணி வரைக்கும் தான்.
ஆமாம், அதுக்கப்புறம் ஈவினிங் 5 to 8.
8. இங்கே உணவு இந்த அன்னதானம்
ஒன்று அன்னதானம் செவ்வாய்க்கிழமை அண்ணன் வர அத்தனை பக்தருக்கும் காலையில் அன்னதானம் கொடுப்போம்.
செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து கொடுப்பேன்.
காலையில்.
ம்.
வியாழக்கிழமை மதியம் அன்னதானம் கொடுப்போம்.
மதியம் கொடுப்பேன். இப்போ முடிஞ்சிருச்சு.
பௌர்ணமி இல்லை, இப்போ அன்னதானம் கொடுப்பாங்க, இனிமேல் தான் கொடுப்பாங்க.
ம். அப்படியே மதியம் ஆயிடுச்சு. 2 மணிக்கு அப்புறமா கொடுப்பேன்.
இல்லை, இப்போ இந்த பூஜை முடிஞ்சோன்னு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பௌர்ணமி அன்னதானம். பௌர்ணமி காலையில் ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் இங்கே அரவிந்தா ஸ்கூல் பக்கத்தில்.
ம். ம்.
அதேமாதிரி Poondamalli பிளைண்டு ஸ்கூலில் பௌர்ணமிக்கு காலையில்
இங்கே கூட நிறைய பேர் பிரார்த்தனை சொல்லி அன்னதானத்துக்கெல்லாம் கொடுக்குறாங்களா?
பண்ணுறாங்க. ஒருத்தர்
ஸோ அந்த மாதிரி யாராவது பிரார்த்தனை சொல்லி கொடுத்தா ம் அது எல்லாமே கூட நம்ம செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை தான்.
கொடுக்குறாங்க செவ்வாய்க்கிழமை. ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு 2 நாள் மட்டும்தான் நமக்கு அந்த அன்னதானம்.
அப்புறம் பௌர்ணமி. இப்போ அனுதினமும் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்
ஒரு 3 மாதம் நடத்தினா என்னோட இது முடியல.
ம் இந்த கோயில் பூஜை வழிபாடு பற்றி சொல்லுங்கள்.
நவபாஷான ராஜமுருகன் திருக்கோயிலோட சிறப்பு என்னன்றா பார்த்தீங்கன்னா, எல்லா வேண்டுதலும் பார்த்தீங்கன்னா 9 வாரம் தொடர்ந்து வந்து 21 விளக்கு ஏற்றுவாங்க. அது நல்ல நிறைய பேர் 21 விளக்கு.
ஒவ்வொரு வாரமும் 21 விளக்கு. ம்
அது நீங்கள் செவ்வாய்க்கிழமை, நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை இது பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வியாழக்கிழமை இது பண்ணுவாங்க.
ம்
ஆனால் தொடர்ந்து 9 வாரம் வரும்போது திருமண தடை, நிறைய திருமண தடை நல்லா இருக்குது.
ம்
குழந்தை பாக்கியம் இதெல்லாம் நல்லா இருக்குது.
நமக்கு என்ன ஒரு கோரிக்கைகளை
என்னவோ நீங்கள் என்னவோ உங்களோட ஆப்ளிகேஷன் அவர்கிட்ட கோரிக்கைகளை நம்ம நீங்கள் கண்டிப்பாக ஒரு முருகப்பெருமான் நிறைவேற்றுவார்.
நிறைவேற்றி வைப்பார்.
கண்டிப்பாக
ஸோ இது வந்து நம்ம இங்கே தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. அது
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் கூட நீங்கள் கேளுங்க.
குருநாதர் பேர் என்ன?
அவர் வந்து vadapalanisiddhar பேர், vadapalanisiddhar.
அவர் பேரே vadapalanisiddhar தான்.
ஆனால் பேர் வந்து கோபாலகிருஷ்ணன், எல்லாரும் கூப்பிடுறது vadapalanisiddhar.
வடபழனி சித்தர்னு சொல்லுவாங்க. இந்த சித்தர் கூட நமக்கு வேண்டியதெல்லாம் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக 100% நிறைய பேர் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து பாருங்கள், கூட்டத்தை வரும். செவ்வாய் மதியம் வடக்கு மலையம்பாக்கம் Poondamalli லேருந்து வந்தீங்கன்னா லட்சுமிபுரம் அரவிந்தோ ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, அங்கேருந்து நடந்து வந்துடலாம்.
வியாழக்கிழமை சாயந்தரம். ஓ, வழக்கம் மலையம்பாக்கம் இருக்கு.
மாங்காடுலேருந்து மாங்காடு அம்மன் கோயிலேருந்து பேக் சைடு வரும். அங்கே அதே ஒரே அளவு தான், 2 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான்.
ஸோ வந்துடலாம். இல்லைன்னா பஸ்ஸுனா கூட நம்ம Poondamalli வரையும் தான் வர முடியும்.
இல்லை ஒரு பஸ் இருக்குது 56 எஸ்ன்னு, அது டைமிங் டி நகர் டு வடக்கு மலையம்பாக்கம், அது டைமிங் பஸ். நீங்கள் Poondamalli வந்துட்டு மார்க்கெட் ரோடுன்னு சொன்னீங்கன்னா வந்தீங்கன்னா அங்கே வந்து ஷேர் ஆட்டோஸ் இருக்குது.
ம்
ஷேர் ஆட்டோஸ் வந்து அரவிந்தோ ஸ்கூல் வந்து நடந்து வந்துடலாம்.
ம் வந்துடலாம். நீ நைட் 8 மணி வரைக்கும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். வேறு சொல்லுங்கள்.
ஸோ இப்போ கீழே வந்து vadapalanisiddhar இன்னும் நிறைய சன்னதி,
vadapalanisiddhar இருக்கார். பாதரச கைலாசநாதர், மெர்க்குரியிலே பண்ணியிருக்கோம் பாதரச கைலாசநாதர். அப்புறம் நவபாஷாண வராகி, அப்புறம் அம்மச்சாரம்மன் இருக்காங்க.
வாராகி அம்மன். ம் வாராகி அம்மன் கூட நவபாஷாணம் வாராகி.
நவபாஷாணத்தில் அம்மச்சாரம்மன் சொல்லுவாங்க, அம்மச்சாரம்மன்.
ஓகே.
வேற என்ன நாகெல்லாம் 27 இது அதுமாதிரி இந்த திருமண தடை உள்ளவங்களாம் வந்து பூஜை பண்ணுவாங்க காலை.
அங்கே நாகலெல்லாம் வச்சுருக்கீங்களே, பூஜை பண்ணுவாங்க.
அதை வியாழக்கிழமை அதிகாலையில் வந்து பண்ணுவாங்க, ஈர துணியோடு பண்ணுவாங்க, விசேஷம்.
சித்தருக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தம் இது. ஸோ இங்கே வர்றவங்க எல்லாருமே இந்த மாதிரி பாட்டிலை வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்குறாங்க. பக்தர் ஒருவர் எனக்கு இங்கே பாட்டில் ரெடி பண்ணி கொடுத்தாரு. அதனால் நான் தீர்த்தம் கொண்டு வந்தேன். ஸோ நீங்கள் போகும்பொழுது மறக்காமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு காலி பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. இது வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் குடிக்கலாம். நம்ம உடம்பில் நமக்கு தெரியாமல் இருக்கிற எந்த நோயாக இருந்தாலும் கூட காணாமல் போகும். நம்பிக்கையோடு நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இங்கே பூஜை துளசி தருவாங்க. அதன் பிறகு சித்தரிடம் வைத்து பூஜை செய்த எலுமிச்சை பழம் கூட இங்கே தருவாங்க. நவபாஷாண முருகருடைய வேர்வை துளைப்பட்ட அந்த தீர்த்தம் வேணும்னா நீங்கள் காலையிலேயே போகணும். காலையில் 8-9 மணிக்குள்ளே போகும்பொழுது தான் நமக்கு அந்த தீர்த்தம் கிடைக்கும். பூஜை முடிந்த பிறகு தீர்த்த பிரசாதங்கள் கொடுக்கப்பட்டன. அன்னதானமும் வழங்கப்பட்டது. நாங்கள் வியாழக்கிழமை போயிருந்தோம். அதனால் மதியம் 2 மணி வரை திறந்திருந்தது. காலை 7 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை வியாழக்கிழமைகளை திறந்திருக்கும். மற்ற நேரங்களில் காலை 7 மணியிலிருந்து 12 மணி மட்டும்தான் இருக்கும். மாலையில் 5லிருந்து 8 மணி வரை உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் மறக்காமல் இங்கு வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்ரீ நவபாஷாண முருகரின் அருளை பெறுங்கள். திருக்கோவிலில் மூலிகை மருத்துவமனை கட்டுமான பணிகள் நடைபெறுவதால் பக்தர்கள் நன்கொடை அளித்து குரு நவபாஷாண ராஜமுருகன் திருவருளும் குருவருளும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை எதுவாயினும் இங்கு வந்து இந்த வடபழனி சித்தரையும் ஸ்ரீ நவபாஷாண ராஜமுருகரையும் தரிசித்துச் செல்லுங்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயம் நிறைவேறும். இந்த அற்புதமான கோயிலை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதை போன்ற அருமையான கோயில் வீடியோக்களுக்கான இதுவரை நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் போட மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.